ஹலோ 12th student, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா 12th கெமிஸ்ட்ரியில் கம்பல்சரி கொஸ்டின் கட்டாய வினான்னு சொல்லுவாங்க. 24லையும் 33லையும் கேட்பாங்க. இது வரைக்கும் பப்ளிக் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கட்டாய வினாவுடைய சொல்யூஷன் தான் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். இந்த கொஸ்டினை ஸ்கிப் பண்ணாதீங்க. இது எல்லாத்தையும் தரவு படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு கெமிஸ்ட்ரி எக்ஸாமில் நீங்கள் சென்டம்ஸ் கூட ஸ்கோர் பண்ணலாம். இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோன்னா நம்ம எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா கெமிஸ்ட்ரிக்கு போட்டாச்சு, 5 மார்க் தனியாக போட்டாச்சு, 2 மார்க் 3 மார்க் இது வரைக்கும் பப்ளிக் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின் எல்லாமே வந்து பார்த்தோன்னா யூடியூப்லேயும் இன்ஸ்டாலையும் போட்டாச்சு. நீங்கள் யூடியூப்பில் போனீங்கன்னா எல்லாத்தோட வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருப்பேன். தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எல்லா சப்ஜெக்ட்லேயும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நம்ம வந்து அப்லோட் பண்ணியாச்சு. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க யூஸ்ஃபுல்லாக இருந்தால். இந்த வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இதோட பிடிஎஃப் வைக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தோன்னா நம்ம இது வரைக்கும் கெமிஸ்ட்ரிக்காக போட்ட வீடியோக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா இந்த கீழே வைக்கிறேன். நீங்கள் வீடியோ ப்ளே பண்ணி அது கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருப்பேன், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியில் எந்தெந்த சாப்டர்லாம் படிக்கணும், எந்தெந்த சாப்டர்லாம் வெயிட்டேஜ் சாப்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் தெளிவாக சொல்லியிருப்போம். அந்த வீடியோவும் போய் பாருங்கள். மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினை மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சென்டம் மார்க் ஸ்கோர் பண்ண நினைக்கிற ஸ்டூடெண்ட், இன்ஜினியரிங் தான் சேர போகிறேன்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸில் தான் கொஞ்சம் மாட்ரேட் ஆயிடுச்சு. ஸோ கெமிஸ்ட்ரியாச்சும் ஃபுல் மார்க் எடுக்கணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட் கண்டிப்பாக இந்த கொஸ்டின் நல்லா தரவு படித்து வச்சுங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஈஸின்னு சொல்ல முடியாது, டஃப்னு சொல்ல முடியாது, மாட்ரேட்டாக தான் ஆல்மோஸ்ட் இருக்கும். ஏன்னா கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் 5 மார்க்குன்னு டேரெக்டாக கேட்க மாட்டாங்க. 2 5 மார்க் இல்லை 3 5 மார்க் தான் டேரெக்டாக கேட்பாங்க. மற்ற கொஸ்டின்லாம் ஸ்ப்ளிட் பண்ணி தான் கேட்பாங்க. 2 மார்க்குன்னு கேட்டு, 3 மார்க்குன்னு கேட்டு, இல்லை வந்து பார்த்தோன்னா 1 மார்க் 2 மார்க் அப்படி கொடுத்து கூட 5 மார்க்காக கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எந்த ஒரு கொஸ்டின் ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் ரெஃபர் பண்ணி படித்தாலே 60 மதிப்பெண் எடுக்கலாம். அதோட வீடியோ நம்ம போட்டாச்சு. Thank you, all the best.